ஜெனிஃபர் என்னை கடந்த ஒரு மாதமாக விடாது கேட்கும் கேள்வி இதுதான். அம்மா எப்போ வருவாங்கப்பா? எனக்கு எனது மூளை வேலை செய்கிறதா என்பதே சந்தேகமாக உள்ளது. ஆமாம், என் மனைவி மேரி. என் அருகில் என் அருகில் இல்லாத துயரம் என்னை அரித்தெடுத்தாலும் அதைவிட அதிகமாக என் மகள் அரிப்பதை என்னால் பொறுக்க இயலவில்லை. அந்த குழந்தை மனம் படும் பாடு எனக்கு நன்றாக புரிகிறது. ஆனால் சில நேரம் எனக்கு கோபம் பொத்துக்கொண்டு வருவதற்கும் அதுவே மூல காரணம். என் மேரி எப்போது வருவாள்? இது என்னை அடிக்கடி வட்டமிடும் கேள்வி. வருவாளா மாட்டாளா என்பது என் உயிரை துடிக்க வைக்கும் அடுத்த கேள்வி. ஓ என் மேரி! ஆம், அவள் என்னை சுற்றி வந்த எனக்கு சொந்தமாகிய அந்த காலத்தை மனத்தில் நினைத்தாலே என்னை அறியாமல் சூழ்நிலையை மறந்து எம்பி குதித்து சந்தோஷத்தில் ஆடுவேன். அன்று ஞாயிற்றுக்கிழமை. மாதா கோவிலில் காலை பிரார்த்தனை, சரியான கூட்டம். நானும் சென்றேன் என் நண்பனுடன். பிரார்த்தனையின் உச்சக்கட்ட நேரம். கண்மூடி என் தியானத்தை நான் செய்து கொண்டிருந்தேன். ஃபாதிரியார் மெழுகுவர்த்தியை கூட்டத்தின் முன்பு ஒளியை காட்டி அனைவரையும் ஆசிர்வதித்தார். அப்போது மம்மி என்று ஒரு குழந்தையின் அலறல் சத்தம். காதில் கேட்டும் கேளாதவனாய் மாதாவிடம் என் கோரிக்கைகளை எடுத்து எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தேன். நல்ல வேலை, நல்ல வாழ்க்கை துணை இரண்டும் எனக்கு வேண்டும் என்பதுதான் என் கோரிக்கை. இவை இரண்டும் சரியாக அமைந்துவிட்டால் ஒரு மனிதனுக்கு சுகம் தருவதற்கு வேறு என்ன வேண்டும்? சற்று நேரத்தில் கண் விழித்து பார்த்தபோது என் காலடியில் ஒரு குழந்தை. ஆங்கில இனத்தவரின் குழந்தை, அழகிய குழந்தை. அதன் தலையை கோதிவிட்டபடி ஓர் ஆண், அல்ல அல்ல, ஆண் உடை தரித்த தலைமுடியை ஒட்ட வெட்டி இருந்த பெண். பெண், ஆம், இராணுவ உடையில் புகுந்துள்ள இளவயது பெண். சற்று நேரத்தில் குழந்தையின் தாய் எங்கள் அருகில் வந்து அந்த ஆணுடை தரித்த பெண்ணிடம் thank you for your great help என்று நன்றி பூத்த கண்களை விரித்து கூற, இராணுவ பெண்ணும் சிரித்தபடி no mention please, it's okay என்று சொல்லியபடி குழந்தையின் ரோஜா இதழொத்த கன்னங்களில் இச்சென்று முத்தம் பதித்தாள். இத்தனையையும் நெட்டை மரம் போல் நின்றபடி பார்த்து கொண்டிருந்தேன். வேறு என்ன செய்ய முடியும் என்னால்? செய்ய முடிந்தது அது ஒன்றுதான். அந்த இராணுவ பெண் மெல்ல என்னை பார்த்தாள். அவளது மூன்றாம் பிறை நெற்றியில் சிறிய திலகம். அட, இவள் இந்திய பெண். இதையே தான் அவளும் என்னை பார்த்து புரிந்து கொண்டிருப்பாள். அதுவும் ஒரு தமிழன் என்பதை நிச்சயம் புரிந்திருப்பாள். எனது நெற்றியில் கம்பி போல் பதிந்திருந்த திருநீரை பார்த்து பளிச்சென டியூப்லைட் போல் சிரித்தாள். ஹலோ மிஸ்டர், காலடியில் குழந்தை ஓடி வந்து விழுந்ததே காதில் கேட்கவில்லை? அதை மெல்ல தூக்கக்கூடாது? மனிதாபிமானமே இல்லாதவரோ?
விகல்பமில்லாமல் கேட்டுவிட்டாள். எனக்கு ஒரு பக்கம் வெட்கம், மறுபக்கம் சிரித்து பேசி இப்படி கழுத்தறுத்து விட்டாளே என்று கோபம். எனினும் சமாளித்தபடி, இல்லைங்க, பிரார்த்தனையில் மனம் ஒன்றி போயிட்டேன், அதனாலதான், எப்படி இருந்தாலும் தப்புதான் என்றேன் மென்று விழுங்கியபடி. அப்படி என்னடா பெரிய பிரார்த்தனை? பக்கத்திலிருந்து குமார் கேட்டதும், சொன்னா சிரிச்சிடாதடா, நல்ல வேலை நல்ல மனைவி என்றேன். இருவருமே சிரித்து விட்டார்கள். இந்த பிரார்த்தனை அவளுக்கு பிடித்திருந்தது என்று நினைக்கிறேன். எல்லாரும் தன் இஷ்டத்துக்கு பொண்ணுகளை பார்த்து பழகி பின்னால் பாதியில் விடுற இந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒருத்தரா? Mister, your friend is really great என்றாள் குமாரை பார்த்து. எனக்கு பெண் பிள்ளை போல வெட்கம் வந்துவிட்டது. ரொம்ப வெக்கப்படாதீங்க மிஸ்டர், ஒய்ஃபுக்கு கொஞ்சம் மிச்சம் வைங்க என்றவள், என் பேரு Mary Angel, I am a Christian, ஆனா இந்திய பெண். எங்க அப்பா காலத்திலேயே அமெரிக்கா வந்தாச்சு, இப்போ ஆர்மியில அண்டர் ஆபீசரா இருக்கேன் என்று தன் மூல விலாசத்தை விடுவிடுவென்று கூறினாள். பிறகென்ன, நானும் என் பெயர் கார்த்திக் என பிள்ளையார் சொல்லி போட்டு என் சுய புராணத்தை பேசினேன். சற்று நேரத்தில் நானும் குமாரும் விடுதிக்கு போனோம். எங்களுடன் மேரியும் வந்தாள். மூவரும் பேசினோம். அவ்வாறு பேசும்போதே நானும் அவளும் ஒருவர் இதயத்தில் மற்றொருவர் புகுந்துவிட்டோம். இப்படி மெல்ல மெல்ல எங்கள் நட்பு வளர்ந்தது. தினமும் சந்தித்தோம். சந்தித்த போதெல்லாம் மனம் தித்தித்தது. பிரிந்த போதெல்லாம் மனம் பட்டாம்பூச்சியாய் பறந்து பறந்து கனவு கண்டது. ஓ, இதுதான் காதலா? இதற்கிடையில் எனக்கு நல்ல வேலையும் கிடைத்தது. அறிவியல் துறையில் பேராசிரியர் வேலை. படித்த படிப்பு வீணாகவில்லை, பிடித்த உறவும் சோடை போகவில்லை. ஆம், ஒரு நல்ல நாளில் பெற்றோர் முன்னிலையில் மேரி ஏஞ்சல் என் இதயத்திலும் இல்லத்திலும் ராணியாக ஆட்சி செய்ய உரிமை பெற்றாள். தினம் தினம் சந்தோஷம், உல்லாசம், இதில் தனி குடித்தனம் வேறு. கேட்கவா வேண்டும்? ஒரே ஒரு கவலையும் உண்டு. அடிக்கடி ஆர்மி ட்ரைனிங்கிற்காக வெளியூர் கேம்ப் போய்விடுவாள் மேரி. அப்போதெல்லாம் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். அவள் வந்ததும், ஏ மேரி இப்படி என்ன சித்திரவதை பண்ற, பேசாம வேலையை விட்டுடு, கஞ்சி குடித்தாலும் சேர்ந்தே குடிப்போம் என்பேன். அவ்வளவுதான். ஏங்க, நாட்டுக்கு சேவை செய்யணுங்க, இந்த வாய்ப்பு இந்த ஜென்மத்துல எனக்கு திரும்ப கிடைக்காதுங்க. நான் என்ன கொஞ்ச நாள் தானே பிரிஞ்சிருக்கேன், ஆனா எப்பவும் உங்களையே தான் நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க என்ன பொம்பளை மாதிரி கவலைப்படுறீங்க என்று கேட்பாள். என்ன செய்வது, அமைதியாகி விடுவேன். ஆனால் ஒரு மூன்று மாதம் என் மேரி வீட்டிலேயே இருந்தாள். அப்போது எனக்கு இரட்டிப்பு சந்தோஷம். அப்போதுதான் என் மகள் பிறந்தாள். ஆனால் அவள் மேரியிடம் என்னை நெருங்க விடாமல் பக்கத்திலேயே இருந்தாள். ஆனாலும் தூர இருந்தே என் மேரியை ரசிப்பேன். மெல்ல அவள் தலைவருடி என் பாசத்தை வெளிக்காட்டுவேன். இப்படி என் வாழ்வில் முழுமையாய் இணைந்தாள் மேரி. மகள் ஜெனிஃபர் இப்போது மூன்றரை வயது குழந்தை. வளைகுடா பிரச்சனையை சமாளிக்க அமெரிக்க படைகள் அங்கு சென்றபோது என் மேரிக்கும் அங்கே போக ஆணை வந்தது.
ஆணையை கையில் வாங்கிய நாளிலிருந்து இருவரும் அழுதோம். என் மேரி, என் மேரி, நீ போகத்தான் வேண்டுமா? என் மகளுக்கு புரிந்தும் புரியாத வயதில் எப்படி அம்மா இல்லாமல் அவளை சமாளிப்பது? மூளைக்குள் வண்டு ஓடுவது போல் ஒரு குழப்பம். என்ன செய்வது? எப்படி எல்லாமோ மேரி என்னை தேற்றினாள். ஆனால் உள்ளுக்குள் அவளும் அதிகமாக அழுதாள். அந்த நாளும் வந்தது. விமான நிலையம் வரை சென்று வழி அனுப்பினோம். வெளியில் கண்ணீர் கடலுடன் ஜெனிஃபர் ஓயாது அழுதாள். வீட்டிற்கு வந்தது முதல் அம்மா எப்போ வருவாங்கப்பா, சொல்லுங்கப்பா என்று கேட்பாள். சினுங்குவாள். சட்டை தலைமுடியை பிடித்து இழுப்பாள். எனக்கு அந்த பிஞ்சு மனத்தின் சோகத்தை நினைத்து அழுகையும், இந்த மேரி இப்படி தவிக்க விட்டு போய்விட்டாளே என்று கோபமும் வரும். வெறியில் சில நேரம் அவளை அடித்தும் விடுவேன். ஆனால் என் கைவிரல்கள் பட்ட இடம் சிவந்திருக்க கண்டு கண்ணீர் விட்டும் அழுவேன். எங்களுக்கு உறவு என்று யாரும் அருகில் இல்லை. ஒரு தாயாய், தாதியாய், வேலைக்காரனாய், தந்தையாய் இப்போது என் மகளுக்கு நான் அவதாரம் எடுத்துள்ளேன். எனக்கு என் சோகத்தை குறைக்க ஒருவரும் இல்லை, என் மகளைத் தவிர. எங்கள் வீட்டில் இப்போது செலவே இல்லை. ஒரு மாதத்திற்கு செலவாகக்கூடிய சமையல், மளிகை பொருட்கள் எல்லாம் அப்படியே இருக்கின்றன. மேரி வெகு தூரத்தில் இருப்பதால் எப்போதாவது தான் தொலைபேசியில் பேசுவாள், அழுவாள். மூவரும் அழுவோம். தொலைக்காட்சியில் அமெரிக்க போர் வீரர்கள் நிலையை காட்டுவது கண்டு என் மேரி எங்காவது தென்படுகிறாளா என்று தேடுவேன். தொலைக்காட்சி என்னை ஏமாற்றிவிட்டு அடுத்த செய்திக்கு தாவிவிடும். ஜனவரி பதினேழாம் தேதி போர் ஆரம்பித்து விட்டது என்ற செய்தி கேட்டு துடித்தேன். என் உடலை ஆயிரம் ஊசி முனைகள் ஒரே நேரத்தில் துளைப்பது போல் துடித்தேன். அழுதேன். என் தெய்வங்களையெல்லாம் அழைத்து அழுதேன். என் மகளோ அம்மா அம்மா எப்போ வருவாங்கப்பா என்று கேட்டாள். என்ன சொல்வேன்? கடவுளே, போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ இப்படி துடிக்கிறேன். என் மகளை பார், தலைவாராமல் முகமலம்பாமல் அழுக்கு உடலுடன் அழுது அழுது அம்மாவை தேடுகிறாள். அவள் என்ன பாவம் செய்தாள்? எனக்கு மகளாய் பிறந்ததால் இப்படி அவதிப்படுகிறாள். வேறு யாருக்காவது மகளாய் பிறந்திருந்தால் பண பணத்தில் புரளாவிட்டாலும் பாசத்தில் புரண்டிருப்பாளே. பணம் எதற்கு? பணம் இருந்து நாங்கள் என்ன பயனை கண்டோம்? கடவுளே என்று என் மகளை கட்டிக்கொண்டு கதறி கதறி அழுதேன். ஜெனிஃபரும் அழுதாள். நேரம் ஓடியது. நாட்கள் இப்படியே சோகமாக கழிந்தன. என் மேரி மட்டும் என்ன, அங்கே போருக்கும் கவலைக்கும் இடையே துடிக்கத்தான் செய்வாள். ஒரு நாள் டெலிகிராம் வந்தது. பிரித்தேன். பிரிக்கும் போது விரல்கள் தந்தியடித்தன. என் மனம் துடித்தது. படித்தேன். ஐயோ கடவுளே, அட பாவப்பட்ட கடவுளே, என் மேரியை போருக்கு பலி கொடுத்து விட்டேனே, என்னை பழிவாங்கி விட்டாயே.
மயக்கத்தில் விழுந்துவிட்டேன். வெகு நேரம் கழித்து விழித்தபோது ஜெனிஃபர் என் மார்பில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அன்று மாலை இராணுவ வண்டியில் வந்த வீரர்கள் ஒரு பெரிய பெட்டியை வீட்டுக்குள் எடுத்து வந்தனர். துடித்தபடி பெட்டியை திறந்தேன். என் மேரி துப்பாக்கி குண்டுக்கு உணவாகிவிட்டாள். சிதைந்த பிய்ந்த உடலுடன் பளிச்சென்று திலகமிட்ட முகத்துடன் சிரித்தபடி இருந்தாள் மேரி. நாட்டுச் சேவை நாட்டுச் சேவைன்னு சொல்லி சொல்லியே எங்களை பலி வாங்கிட்டு நீ மட்டும் சிரிக்கிறியேம்மா, எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருக்க கூடாதா? கழுத்தில் நான் வாங்கி தந்த சங்கிலியை அணிந்தபடி இருந்த அவள் உடல் கழுத்துக்கு கீழே கருகி இரத்த குருதி படிந்து துண்டு துண்டாய் கிடந்தது. என் மேரி சாகும்போது எப்படியெல்லாம் துடித்திருப்பாள், என்னவெல்லாம் நினைத்திருப்பாள், எப்படியெல்லாம் அலறியிருப்பாள். நினைவை கிளறி கிளறி அழுதேன். பெட்டி அருகில் வந்த மகள் கேட்டாள், அப்பா அம்மா எப்போ வருவாங்கப்பா? என் மீது ஆயிரம் துப்பாக்கி குண்டுகள் ஒரே நேரத்தில் துளைப்பது போல் உணர்ந்தேன். இன்னும் பெட்டியில் இருப்பவளை பார்க்காத அவளுக்கு பதில் சொல்ல முடியாது அழுகிறேன் மேரி.